வணக்கம். S J Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் கொடிய வியாதிகளை உருவாக்கும் மை செய்யும் ரகசியம். கொடிய வியாதிகளை உருவாக்கும் மை என்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா, மாந்திரீகத்தில் பல வகையான கருமாந்திரிகம் உருமாந்திரிகம் இருந்தாலும் இந்த கருமாந்திரிகத்தில் கெட்டதைத்தான் அதிகமாக செய்ய முடியும். மாந்திரிகம்னு பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டகர்மம் எட்டு, அதை பயன்படுத்தக்கூடிய வகை அறுபத்தி நாலு. அப்படி இருந்தாலும் வசியம் மோகனம் ஆகர்ஷணத்தை தவிர மீதி உள்ள ஐந்தும் கெடு பலன்களை செய்யக்கூடியது. அந்த கெடு பலன்களை செய்யக்கூடியதில் எந்திரம், மந்திரம், தகுடு, தாயத்து, கருமாந்திரிகம், கருமாந்திரிகத்தில் பல வகைப்படும். அப்படி இருக்கும்போது கொடிய வியாதிகளை உருவாக்கக்கூடிய இந்த மையை செய்யறதும் கஷ்டம்தான், செய்து பயன்படுத்துறது அதை விட கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் கொடிய வியாதிகள் என்பது ஒரு மனிதனுக்கு மறைமுகமாக மாந்திரிகங்களை செய்து, ஏவல் பில்லி சூனியங்களை செய்து, செய்வனைகளை வைத்து ஒருவருக்கு கெடு பலன்களை தரக்கூடிய கெட்ட ஒரு வேலை தான் மாந்திரிகம். இந்த மாந்திரிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு டாக்டரால் கூட மருத்துவரால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு சில வியாதிகளையும் நோய்களையும் உருவாக்கக்கூடியது தான் இந்த கருமாந்திரிகம். கருமாந்திரிகம்னு வெறுமனே சொல்லிட்டா போதாது, அந்த கருமாந்திரிகத்தை செய்யக்கூடிய நாள், எடுக்கக்கூடிய மூலிகை, அதனுடன் சேர்க்கக்கூடிய தைலங்கள்னு இருக்கும். குழி தைலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐங்கோல தைலம், அதுக்கப்புறம் அண்டத்தைலம், பிண்டத்தைலம், மயான தைலம், சுடலை தைலம், வாழ ரசம், இது எல்லாமே சேர்த்து தான் ஒரு மையை உருவாக்க முடியும். இதில் வந்து அண்டத்தைலம் பிண்டத்தைலம் இது ரெண்டு இருந்தாவே நிறைய கெடு பலன்களை செய்யக்கூடிய விஷயத்தை செய்திடலாம். இதனுடன் வேப்பெண்ணெய், எட்டி தைலம், இது மட்டும் இல்லாமல் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது எரிந்து இருக்கக்கூடிய சாம்பலும் இதுக்கு பயன்படும். இவ்வளவு கொடூரங்களை செய்யக்கூடிய இந்த மையை செய்யறது ரொம்ப கஷ்டம். செய்து வச்சுக்கிட்டா எப்பவுமே ஒரு மாந்திரீகத்தை பயன்படுத்துகிற நாம நமக்காக யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, செய்யக்கூடாது. ஒருத்தர் அழிக்கிறதுக்காக, ஒருத்தருக்கு வியாதிகளை உருவாக்குறதுக்காக ஒருவரை வந்து படாத கஷ்டம் பட்டு அவங்கள சர்வமும் அழிஞ்சு போகிற அளவுக்கு நாசம் செய்யக்கூடிய இந்த வேலையை செய்யணும்னு கேட்டிங்களேனாக்கா அதுக்கு சில காரணங்கள் இருக்கணும். கிருஷ்ணர் மாந்திரிகத்தில் சொல்லும், அதர்வண வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நல்ல வழியில் போங்க, நல்லதை செய்யுங்க. அப்படி செய்துக்கிட்டு இருக்கும்போது சில பிரச்சனைகளும் தொல்லைகளும் வந்தால் அதுவாகவே விலகி போகும். அதையும் மீறி கொடூரமான குணம் கொண்ட மனிதர்கள், கொடூரமாக தாக்கக்கூடிய மிருகம், விலங்கு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பூச்சி வகைகளை வந்து நாம் அழிப்பதற்கு யாரும் வந்து தடை சொல்கிறதில்ல. ஆத்திரமும் ஒரு மனிதனுக்கு கோபமும் அவங்கள மட்டும்தான் அழிக்கும். அப்படி இருக்கும்போது எதை செய்கிறதாக இருந்தாலும் அதை நிதானமாக சிந்திச்சு தான் செய்யணும். சரி, நாம் மைய அரைக்கக்கூடிய அந்த மூலிகையும் அதற்குண்டான பொருட்களையும் எப்படி சேகரிக்கிறதுன்றதை சொல்லிடும். கொடிய வியாதிகளை, வியாதின்னு கேட்டிங்கன்னாக்கா தலைவலி இருக்கும், அது ஒரு பக்கமாக இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் ஊசியில் குத்தன மாதிரி இருக்கும், தலையை வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். மற்றொரு பக்கம் நல்லா இருக்கும். ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாக்கா மருத்துவர்கிட்ட கேட்டால் எல்லாமே இசிஜி ஸ்கேனு எல்லாமே எடுத்து பார்த்தாட ஒன்றும் இல்லை, தலையில் வந்து நீர் கோத்துக்கிட்டு இருக்குது, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நீர் கட்டி இருக்குது, இதை நாம் மருந்தாலே குணப்படுத்தலாம் சொல்லுவாங்க, குணமாகாது. இதுவும் இந்த கொடிய பாதிப்புகளை தரக்கூடிய மையில வச்சு செய்கிறது தான். அடுத்தது வயிறு வலி, தலைவலி, உடலெல்லாம் அகாண்டமாக எரியிறது, ஊசியில் குத்தன மாதிரி இருக்கிறது, பாதத்தை கீழவே வைக்க முடியாத அளவுக்கு வலிக்கிறது, வ கீழே அப்படியே வச்சாலும் ஜிவ்வுன்னு மண்டை வரைக்கும் ஏறும், அப்படி இருக்கும். வயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுல குழந்தை இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு சுமையாக இருக்கும், அன்னம் தண்ணி இறங்காது, சாப்பிட்டாலும் வாந்தி வரும். வயிற்றுல வந்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஏதோ ஒன்று உருண்டு வர்ற மாதிரியே இருக்கும், முதுகு தண்டு வலிக்கும், எது செய்தாலும் உங்களால் வந்து செயல்பட முடியாத அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், மன நிம்மதி இருக்காது, படுத்தா தூக்கம் வராது, தூக்கத்தையே கெட்ட கனவு வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கெட்ட கனவை கண்டுட்டு வந்து நீங்கள் அதை விழிச்சேர்ந்து பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே வந்து இந்த பூமிக்குள்ளே எதுக்கு தான் வாழணும்னு சொல்கிற அளவுக்கு கடினமான பாதிப்புகளாக இருக்கும். நெஞ்சு வலி, உடல் வலி, தனக்கு தானே பேசுறது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறது, பித்து பிடிச்ச மாதிரி சுத்துறது, குடும்பத்து மேலே அளவுக்கு அதிகமான ஆசையும் அன்பும் இருந்த மனிதர்கள் கூட இந்த பல வகையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கொடிய வியாதிகளை உருவாக்கக்கூடிய இந்த மையை வச்சு mandrigam செய்துட்டாங்கன்னாக்கா குடும்பத்து மேலே ஆசை இருக்காது, அன்பு இருக்காது, பொண்டாட்டி பிள்ளைங்க மேலே ஒரு அன்பு பாசம் இருக்காது, புருஷன் பிள்ளைங்க மேலே அன்பு பாசம் இருக்காது. இதை வச்சு அந்த குடும்பத்தை பிரிச்சுடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா தொழிலால் விரோதம், வியாபாரத்தில் விரோதம், குடும்பத்தில் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் மண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் ஏற்படுகிற விரோதம், ஏதோ ஒரு காலத்தில் சின்ன தவறுகளையோ தப்பையோ செய்ததால் உருவாக்கப்பட்ட விரோதம், பணம் கொடுத்ததால விரோதம், பணம் வாங்கினதுனால விரோதம். நல்லா இருந்த மனிதர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு மாந்திரிகத்தை செயல்படுத்தி மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட வியாதிகளை உருவாக்குவது தான் இந்த மை. இந்த மையை மட்டும் வச்சு செய்திடலாமா? முடியும். இந்த மையை இந்த மையை மட்டும் வச்சு மாந்திரிகத்தை செய்து ஜெயிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு மாந்திரிகரால் தான் முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மூலிகைகளை எடுக்கும்போது மூலிகை சாப நிவர்த்தி இருக்குது, மைய அரைக்கும் போது அஞ்சனா தேவியினுடைய மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரங்கள் எல்லாமே செயல்படுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் வந்து இந்த மையை பயன்படுத்த முடியும். மூலிகைகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி மூலிகை சாபம், நான் எல்லா மந்திரங்களையும் மூலிகை சாபம், மைய அரைக்கிற மந்திரம் எல்லாமே ஒரு பதிவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறலாம், கேட்காதவங்க கேட்டு பயன்பெறலாம். எதுக்கும் ஒரு முறை சொல்லிடுறேன். அடிக்கடி இந்த மந்திரத்தை சொல்ல முடியாது. நீங்கள் இந்த மந்திரங்களை வந்து எந்த இதில் இருக்குன்றதை தேடி பார்த்து நீங்கள் செய்துக்கலாம். சரி, மூலிகை சாப நிவர்த்திக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிடுறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சவ்வம் சிவாய பிரஹம நாரத தேவமுனி காணசபம் நசிய நசிய சுவாக. அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சவ்வம் சிவாய பிரஹம நாரத தேவமுனிக்கான சாபம் நசிய நசிய. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா எல்லா வகையான மூலிகையும் எடுக்கிறதுக்கு உண்டான மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் முதல்ல அதை உச்சாடனம் செய்து அதை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கணும். ஒரு மூலிகையை தொட்ட உடனே இந்த மந்திரத்தை சொல்லி எடுத்தோம்னாக்கா அது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடுத்ததாக இன்னொரு மந்திரமும் இருக்கு. ஓம் சக்தி சாபம் நசி நசி, சகல சாபம் நசி நசி, சித்தர் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் நசி நசி, சகல தேவர்கள் சாபம் நசி நசி, ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நசி மசி வசிய வசிய சுவாக. இந்த மந்திரத்தையும் சொல்லலாம்.
இந்த ரெண்டு மந்திரமும் உங்களுக்கு சரியாக வரலன்னு கேட்டிங்கனாக்கா, ஓ மூலி சர்வ மூலி உன் உடல் உன் உயிர் உன்னுடன் நிற்க எனக்கு வசமாக சுவாகன்ற மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் இந்த மூலிகைகளை எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். மூலிகைகளை நாம் எடுக்கணும். மூலிகைகளை எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா எந்தெந்த மூலிகை ஒரு கெட்டதை செய்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா கெட்ட மூலிகையே தான் அதிகமாக தேவைப்படும். நாகமல்லி வேர் தேவைப்படும். நாகமல்லி வேரை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். அடுத்தது வந்து கேட்டிங்களானாக்கா நம்ம சிறிய நங்கை, பெரிய நங்கை, எட்டி வேர். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களானாக்கா எட்டி மரத்தினுடைய வேரை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். வேப்ப மரத்தினுடைய வேரை எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வேர்களெல்லாம் எடுக்கணும். நாகமல்லி ஒன்று, சிறிய நங்கை, பெரிய நங்கை, எட்டி மரத்தினுடைய வேர். அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா குடி ஒட்டி பூண்டுன்னு வாங்க, குடி ஓட்டி அதனுடைய வேறு. அந்த செடி எந்த வீட்டில் வந்தாலும் அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. அதுக்கப்புறம் வனப்புரசுன்னு சொல்லுவாங்க, முருங்கை மரம். அந்த முருங்கை மரம் வந்து காட்டில் தான் இருக்கணும், வீட்டாண்டுக்கிறத எடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா காட்டில் இருக்கக்கூடிய அந்த முருங்கை மரத்தில் தான் பல வகையான துஷ்ட ஆத்மாக்கள், வேதாளங்க, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நிறைவேறாத ஆசைகளில் இறந்து போனவங்களுடைய ஆத்மாக்கள் முருங்கை மரத்தில் தான் இருக்குன்றது வந்து ஒரு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த மரத்தினுடைய தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய வேரை எடுக்கணும். இந்த வேரையெல்லாம் எடுத்து இது எல்லாமே நிழல்ல ஊற வைக்கணும். இது எடுக்கிறதுக்கு முன்னாடி மூலிகை சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது, மந்திரம் சொல்லிட்டோம். இதுங்களுக்கு எல்லாமே வந்து காப்பு கட்டணும். மஞ்சள் நூலால் காப்பு கட்டி அந்த காப்பு நீங்கள் அது இருக்கும்போதே அதுக்கு இந்த மந்திரங்களை சொல்லி அந்த மூலிகைகளை எடுத்துக்கணும். அதை எடுத்து அதை வந்து நிழலில் நல்லா காய வைக்கணும். காய வச்சு இந்த அமாவாசை நாள், அப்புறம் பார்த்தீங்களானாக்கா சூரிய கிரகணம் பிடிக்கிற அன்னைக்கு, அதுக்கப்புறம் சந்திர கிரகணம் பிடிக்கிற அந்த நாள், அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை, இந்த நாளில் தான் இந்த மையை அரைக்கணும். இந்த மையை அரைக்கும் போது நீங்கள் அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்லித்தான் செய்யணுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. அஞ்சனா தேவி மந்திரம் வந்து நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அஞ்சனா தேவி மந்திரத்தை தெரிஞ்சவங்க அந்த மந்திரத்தை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்களும் அந்த மந்திரத்தை தெரிஞ்சு நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது செய்யக்கூடிய நாளை சொல்லியாச்சு. இந்த வேர்களெல்லாம் என்ன பண்ண, மூலிகை எல்லாமே நிழலில் காய வைக்கிறீங்களா, நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மண் சட்டி ஒன்று வாங்கி அந்த மண் சட்டிக்குள்ளே முதல்ல கற்பூரம் போடணும். பூங்கற்பூரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வேர்களெல்லாம் போடணும். இந்த வேரையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காஞ்ச பிறகு தான் போடணும். அதுக்கு மேலே தர்ப புல் போடணும். தர்ப புல்லை போட்டுட்டு அந்த கற்பூரத்துக்கு நீங்கள் நெருப்பை வச்சுட்டீங்கன்னாக்கா இது எல்லாமே எரிஞ்சு, அதாவது வேறு எந்த அளவுக்கு இருக்குதோ மூலிகை நீங்கள் வந்து மைய அரைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் கற்பூரத்தை போடணும். பாதி வெந்தும் வேகாதையும் அந்த சாம்பலை எடுக்கக்கூடாது. மூலிகை மொத்தமே சாம்பல் ஆகிற அளவுக்கு கற்பூரத்தை போட்டு நல்லா எரிக்கிறீங்க. எரிச்சது நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறமா அதனுடன் நீங்கள் சேர்க்கக்கூடிய பொருட்கள் வாசனை திரவியங்கள் சேர்க்கணும். புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, கோராசனம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா முக்குடல், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா சென்ட்டை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் அரைக்கும் போது மட்டும் வீட்டுக்குள்ளே அரைச்சிங்கன்னாக்கா அந்த அரைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த அரைக்கிற கல்லை வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் கழுவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஒருவேளை இதை அரைச்சிட்டிங்கன்னா மறுமுறை அரைக்கக்கூடிய அந்த கல்லை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதை அரைக்கும்போது வேப்பெண்ணெய் விட்டு தான் அரைக்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா குழி தைலம் போட்டு அரைக்கலாம், பிண்ட தைலம் போட்டு அரைக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டி தைலம் போட்டு இதை நீங்கள் அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சனக்கல் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அஞ்சனக்கல்லை வாங்கி சேர்த்து அரைக்கிற வழியை பாருங்கள். அரைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மந்திரம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓம் நமோ பகவதி ரீம் க்ளீம் அஞ்சனா தேவி வாயு பத்தினி அமிர்த சொரூபி மாமாவசம் குரு குரு ஸ்வாக. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, ஒரு லட்சத்தி எட்டு இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தி நீங்கள் அரைச்சி அந்த மையவை அதை பதப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த காலத்தில் நம்ம யானை தந்தத்தில் போட்டு ப பதப்படுத்தியிருக்காங்க. இப்போ யானை தந்தத்தை தொட்டாவே பிரச்சனைகளாக இருக்கும். மண் பாத்திரமாக வாங்கிக்கோங்க. மண் பாத்திரத்தை வாங்கி அதில் வந்து சிவப்பு நூலால் வந்து கலசம் மாதிரி கட்டிடுங்க. அது சிவப்பு நூலால் கலசம் மாதிரி கட்டிட்டு அந்த மையை மொத்தமாக அரைச்சி நீங்கள் வேப்பெண்ணெய் விட்டு அரைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா எட்டி தைலம் அதை கேட்டு வாங்கி அதை அரைக்கணும். இதை அரைக்கும் போதே அஞ்சனா கல்லில் போட்டு நீங்கள் அரைக்கிறீங்க. அஞ்சனா தேவியினுடைய மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேப்பெண்ணெய் விட்டு சுத்தமாக கழுவி இதை வந்து எடுத்து அந்த மையை மொத்தமே ஒரு மண் பா மண் பாத்திரத்தில், மண் சட்டியில், மண் இதில் வந்து இதை போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மூடியை போட்டு நல்லா இழுத்து கட்டிட்டு இதை கொண்டு போய் இடுகாட்டில் புதைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லையா எரிமேடையில் பிணத்தை எரிக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல புதைக்கிறது தான் நல்லாயிருக்கும். சரி, புதைக்கிறது எந்த நாளில் புதைக்கலாம்? செவ்வாய் இல்லை சனி, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை நாளில் புதைக்கிறீங்க இல்லையா. நீங்கள் புதைக்கிற அன்னைக்கு புதைச்சி விட்டுட்டு நாற்பத்தி எட்டு நாள் பொறுமையாக இருக்கணும். நாற்பத்தி எட்டு நாள் பொறுமையாக இருந்து அந்த மையை வந்து தினமும் முடிஞ்சால் உங்களால் ஒரு எலுமிச்சை பழம் பலி கொடுக்கலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நீங்கள் அதுக்கு எலுமிச்சை பழத்தை பலி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா இது ரெண்டு நாள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அமாவாசை அன்னைக்கு கட்டாயமாக நீங்கள் பலி கொடுத்தே ஆகணும். கடைசி எடுக்கிற அன்னைக்கு உங்களால் முடியும்னா கருங்கோழி ஒன்று நாற்பத்தி எட்டாவது நாள் நீங்கள் பலி கொடுக்கணும். உங்களால் கருங்கோழி கொடுக்க முடியலன்னா கல்யாண பூசணிக்காய் கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு கோழியை போல அது வந்து பலியாக இருக்கும். கல்யாண பூசணிக்காய் ஒரு எரும மாடு போல பலி கொடுத்தது போல மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் பலி கொடுத்துட்டு இப்போ செவ்வாய்க்கிழமை எடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது, புதைக்கிறீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். சனிக்கிழமை எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இல்லை திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச உடனே திங்களாக இருக்கக்கூடாது, புதனாக இருக்கக்கூடாது, வியாழனாக இருக்கக்கூடாது, வெள்ளியாக இருக்கக்கூடாது. இந்த நாளை தவிர்த்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் கூட எடுக்கலாம். இல்லைன்னா ஐம்பதாவது நாளாக கூட எடுக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் ஆயிடுச்சே, எந்த நாள்லாம் எடுக்கணும்னு எடுக்கக்கூடாது. அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்து செவ்வாய் சனி அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை கிரகணம் பிடிக்கும் போது நம்ம செய்யதாக்கா மறு கிரகணம் பிடிக்கணுங்கிறீங்களா ஒரு வருஷம் ஆகிடும். அப்படி எடுக்க முடியாது. கிரகணத்தன்னைக்கு செய்யலாம். எடுக்கும்போது செவ்வாய் சனி அமாவாசை இந்த நாளில் எடுத்துடலாம். எடுக்கும்போது மட்டும் புதைக்கும் போது அந்த எரி மேடையில் நாலு பக்கமும் கற்பூரம் கொளுத்தி எலுமிச்சை பழம் பலி கொடுத்து இதை புதைக்கணும். எடுக்கும்போது நாலு பக்கமும் கற்பூரம் கொளுத்தி நாலு திசையிலையும் எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து உங்களுக்கும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போய் உங்கள் தலையை சுற்றியும் பலி கொடுத்து, ஏன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து ஒரு மைய உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்குள்ள அந்த இடத்துல இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களோ இல்லை சுத்தமான ஆத்மாக்களோ அந்த மையக்கிட்ட அவங்களுடைய எவ்வளவோ அந்த சக்தியை வந்து அந்த மை வந்து இழுக்கும் அவங்களுடைய சக்திகளை. ஏன்னா கொடூரமாக அழிக்கக்கூடிய ஒரு மை இதெல்லாம். இதை வந்து நீங்கள் எடுக்கும்போது அந்த மாதிரி பலி கொடுங்க. உங்களையும் சுற்றி ஒரு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மையை எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமும் அது கொண்டு வரும்போது நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்து அதை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மையை எடுத்துட்டு திரும்பி பார்க்காத வரணும். அந்த மையை எடுக்கும்போது எடுக்கிறீங்க இல்லையா, புதைக்கும் போது நீங்கள் எதையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை எடுக்கும்போது மட்டும் எந்த எரிமேடையில் நீங்கள் புதைச்சி வச்சுருக்கீங்களோ அந்த எரிமேடையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சாம்பல் அந்த மையோட கலக்கணும்.
அதை கலந்து அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு தேவை பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்து, என்ன பூஜை புனஸ்காரம் செய்யணும் அதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா அவல் பொரி கடலை நல்ல தலைவாழை இலை போட்டு அதில் வந்து நீங்கள் மாமிசம் கலந்த உணவுங்களை வச்சு மது அதில் வைக்கணும். சுருட்டு இல்லை பீடி இல்லை கேட்டிங்கன்னாக்கா புகைப்பொருளை வைக்கணும். இது எல்லாமே அதில் வச்சு நீங்கள் ஒரு பூஜையை போடணும். பூஜையை போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் வந்து எலுமிச்சை பலி கொடுக்கலாம், இல்லை கோழி பலி கொடுக்கலாம். இது ஏதாவது அதில் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் அந்த மையை எடுத்து பயன்படுத்தணும். மையை எடுத்து பயன்படுத்துறதுனாக்கா ஏதோ ஒரு ஆள் வந்தாங்க கொடுத்துன்னு இருக்கக்கூடாது. காரணம் கரெக்டாக இருக்கணும். தவறான உறவு, தவறான நட்பு, படு பாதகத்தை செய்தவங்க, பஞ்சமகா பாதகத்தை செய்தவங்க, கொடூரமாக மனிதர்களை அழிக்கிறவங்க, கொடூரமாக மனிதர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்க, துன்பத்தை கொடுக்குறவங்க, அவங்க சொல்லும் போது தெரியும் இதுக்கு இந்த மையத்தான் பயன்படுத்தணுன்ட்டு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மையை பயன்படுத்துனீங்கன்னாக்கா இந்த மையை அரைக்கிறதுக்கு, இந்த மூலிகை எடுக்கிறதுக்கு பல மாதம் ஆகும். இதை அரைச்சி பயன்படுத்தி உங்கள் கையில் இருந்தாவே உங்ககிட்ட பேசுகிறவங்க யாராக இருந்தாலும், உங்களை தவறாக நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இதை பயன்படுத்துகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அவங்க சொல்லும்போது அது வந்து கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த மையை பயன்படுத்தி அவங்களுக்கு உண்டான தண்டனையை செய்யலாம். மாந்திரிகத்துடன் இதையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நிலையில் செய்து கொடுங்க. யாரையுமே வந்து வீணாக அழிக்கணுன்ற எண்ணம் இருக்கக்கூடாது. ஒருவர் அழிக்கிறதுனால நமக்கு எந்த லாபமும் இல்லை. அதனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். அதுக்கப்புறம் செய்கிறவங்களுக்கும் உடனுக்குடனாக நடந்தது பல வகையில் நன்மைகள் செய்யும்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.